நீலகிரியில் டிஜிட்டல் முறையில் தேயிலை ஏலம் விடும் புதிய முறை தொடங்கியது. சிறு குறு விவசாயிகளுக்கு திறந்தவெளி சந்தைகள் மூலம் உரிய விலை கிடைக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. மத்திய அரசின் புதிய வேளாண் சீர்திருத்த சட்டங்களை சில மாதங்களுக்கு முன் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றி அமல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் இந்த சட்டங்களை எதிர்த்து 6 மாதங்களுக்கு பிறகு சில மாநில விவசாயிகளிடையே போராட்டம் தூண்டிவிடப்பட்டு நடந்து வருகிறது. புதிய வேளாண் சட்டங்களின் அடிப்படையில் தாங்கள் ஒப்பந்த விவசாயம் மற்றும் திறந்தவெளி சந்தை முறைகளால் பயனடைந்து வருவதாக ஏராளமான விவசாயிகள் கூறி வருகின்றனர். இந்நிலையில் நீலகிரி தேயிலை ஏலம் டிஜிட்டல் முறையில் ஆன்லைன் மூலமாக நடத்த உள்ளதாக ஊட்டியில் உள்ள மத்திய தேயிலை வாரியம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் தேயிலை விவசாயிகளுக்கு முன்பை விட கூடுதல் விலை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வாரியம் தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் சுமார் 3 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தேயிலை தொழிலை நம்பி வாழ்ந்து வருகின்றனர். 180க்கும் மேற்பட்ட தேயிலை தொழிற்சாலைகள் உள்ளன. தற்போது நடைமுறையில் உள்ள தேயிலை ஏலத்தில் சரிவர விலை கிடைக்காமல் பல தொழிற்சாலைகள் மூடும் அபாயம் இருப்பதால் இதை சரி செய்வதற்காகவும் தேயிலை தொழிலை பாதுகாக்கவும் தென்னிந்திய தேயிலை வாரியம் பல்வேறு முயற்சி எடுத்து வந்தது. இந்நிலையில் முதற்கட்டமாக வரும் ஜனவரி அல்லது பிப்ரவரி முதல் வாரத்தில் ஆன்லைன் முறைப்படி தேயிலை ஏலம் நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வாரியம் செய்து வருகின்றது. புதிதாக வடிவமைக்கப்பட்ட சாப்ட்வேர் மூலமாக தற்போது குன்னூரில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. அதன்படி கடந்த வாரம் தேயிலை ஏலத்தில் விற்கப்பட்ட விலையில் மார்க்கெட் சூழலுக்கு ஏற்ப 10% கூட்டவோ அல்லது குறைத்தோ மட்டுமே அடிப்படை விலை நிர்ணயிக்கப்படும். இதிலிருந்து நிர்ணயிக்கும் விலை 5 நொடிக்கு ஒருமுறை படிப்படியாக கணினி திரையில் அதிகரித்துக் கொண்டே வரும். விலை கட்டுப்படியாகாதவர்கள் ஏலத்திலிருந்து விலகிக் கொள்ளலாம். இதன் மூலம் தேயிலைக்கு சிண்டிகேட் அமைத்து மிகப்பெரிய நிறுவனங்கள் விலையை தங்கள் கட்டுக்குள் வைப்பது தவிர்க்கப்படும் என்று வாரிய அதிகாரிகள் கூறினர். மேலும் காலை 9 மணிக்கு தொடங்கும் ஏலம் மாலை 5 மணிக்கு முடிவடையும் போது விற்காமல் உள்ள தேயிலைக்கு மீண்டும் குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டு 1 மணி நேரத்தில் மறு ஏலம் நடத்தப்படும். இவை அனைத்தும் ஏற்கனவே நடக்கும் ஏல முறைகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு நடத்தப்படுவதால் தேயிலைக்கு உரிய விலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது என்றும் அதிகாரிகள் கூறினர்.